சார் இஸ் எல்லாம் இது சார்ட்டின் ஐட்டம் இருக்கு சாட்டின் ஐட்டம் டூ நைன்டீன் ஸ்டார்ட் ஆகுறது

ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா வித் பிரைஸோட அனுப்பிச்சு காட்டன் சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏழாயிரம் டிசைன்ஸ்க்கு மேல இருக்குங்க அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் மேனுபேக்சரிங்ல இருந்து இருக்கு எவ்வளவு காட்டன் சாரீஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுட சுட வந்து ஒரு ஃபேக்டரி பிரைஸுக்கே காட்டன் சாரீஸ் எல்லாம் தந்துட்டு இருக்கு சூரத் வந்தீங்கன்னா லைவா இது மாதிரி வந்து எத்தனை சாரி இருக்குங்க இந்த லாஸ்ட்ல இருந்து வந்து கிட்ட கிட்ட பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் பிளஸ் டிசைன்ஸ் கலர்ஸ்க்கு வெரைட்டி எல்லாமே இருக்குங்க இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து நீங்க பாத்து எடுத்துக்கலாங்க பாருங்க எப்படி லைவா எப்படி இருக்கு ஃபேப்ரிக் எப்படி இருக்கு என்னதுன்னு தொட்டு பார்த்து நீங்க ஃபீல் பண்ணி வாங்கலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நேரில் வர முடியாதுங்க ஜஸ்ட்டு வந்து உங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட்டு கால் பண்ணீங்கன்னா போதும் இதனோட கலர் சாட்ஸு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸு வித் ரேட்டோட உங்களுக்கு சென்ட் பண்றாங்க மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னாவே போதும் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வீட்டிலேருந்தே இருந்தே நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் ஜி நம்ம இதெல்லாம் எப்படிங்க நான் பார்சல் எல்லாம் பண்றீங்க நீங்க ஹலோ இதெல்லாம் கஸ்டமர் பார்சல் எல்லாம் வாங்குறேன் எல்லாம் பிளாஸ்டிக் எல்லாம் உள்ள எல்லாம் பேக்கிங் பண்றேன்

வந்து இது மாதிரி பார்சல் பண்ணி அனுப்பிச்சுடுறாங்க பார்சல் பாருங்க பக்காவா வந்து பாலிட்டிங் கவர் போட்டு சேஃபா வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் இங்க அனுச்சி விடுறாங்க இன்னைக்கு அனுப்பிச்சு விட்டா தமிழ்நாட்டுல எத்தனை நாள் நான் கிடைக்கும் பார்சல் இது எல்லாம் பாலிட்டிதான் எல்லாம் எல்லா மேல பில் இருக்கு எல்லா எல்லா சிஸ்டமேஜ் இருக்கு இதெல்லாம் சேலம் ஈரோடு கோயம்புத்தூர் எல்லா பாலிட்டியதும் பார்சல் இருக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமர் எடுத்து வச்சிருக்கிறாங்க ஆன்லைன்ல இது ஒரு கஸ்டமர் பில்லிங் போது இது மாதிரி தான் வந்து பில்லிங் யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லா இவங்க சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க எல்லாம் பாருங்க இதனோட பில்லு பாருங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு உண்மையில தெரியும் இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் இருக்குங்க பில் வேல்யூ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி தான் வந்து கஸ்டமருக்கு எல்லாமே பில்லிங் பண்ணி எல்லாம் அமுச்சு விட்டுட்டே இருக்கிறாங்க பாருங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ பார்சல் வந்து ரெடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமருக்கு இப்போ எடுத்து வச்சிருக்கிறாங்க இது என்ன ஊர் போகுது இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் போகுது ஃபுல்லாக இதனோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா வருது இது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்சல் வேல்யூ எல்லாமே இது பண்ணி லைவா வந்து அமுச்சுட்டு இருக்கிறாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் வாங்கணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு அந்த ஆஃபர் கோடு மேலே இருக்கிற நம்பரை ஜஸ்ட்டு நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் ரேட்டில் வாங்கலாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்லாம் நீங்கள் பல்கா எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ்ல வாங்கலாம் இந்த ஆஃபர் கூட கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு

இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைடல் ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் நீங்க வாங்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கூட ப்ராஃபிட் வைக்கலாம் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இல்லை ரெண்டு இல்லைங்க கிட்டக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பிளஸ் டிசைன்ஸுக்கு மேலதான் இருக்கு லைவா நீங்க பாக்குறீங்க இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரிண்டட் சாரீஸ் சாஃப்ட் சில்க் சாரீஸ் அதே மாதிரி ஒர்க் சாரீஸ் எல்லா சாரீஸும் இங்க இருக்குங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக இருக்கிற லீடிங் ஷோரூம்க்கு எல்லாமே சப்ளை ஆகிட்டு இருக்கு கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது மூலமாக கலெக்ஷன்ஸ் இதாக இருக்கும் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வந்தீங்கன்னா பெர்ணிக்காய் இந்தியாவில் மட்டும்தாங்க கிடைக்கும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு யூனிக்காக ஒரு பிரைடலா இருக்கும் கிட்ட கிட்ட பாக்குறீங்க ஒரு டிசைன்ஸ் எடுத்தீங்கன்னா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் சொரிட்டி எத்தனை குடுக்குறாங்கன்னு மட்டும் பாருங்க கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இதுலயே மூணு நாலு கலர் சார்ட்டுக்கு மேல இருக்குங்க அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இதா இருக்கு நீங்க ஒரு இன்ஸ்டா அமேசான் இதெல்லாம் வந்து பிசினஸ் பண்ணுன்னு நினைச்சீங்கன்னா இதுல வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட்டா இருக்கலாம் லைவா பாருங்க கேமராமேன் அப்படியே திருப்பி காமிக்கிறாரு பாருங்க இந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க இது மட்டும் இல்லைங்க காட்டன் பிரீமியமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க ஃபுல்லா வந்து இதெல்லாம் என்ன செக்ஷனுங்கண்ணா இதெல்லாம் காஞ்சிபுரம் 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 சோ தமிழ்நாடுல ಜಾಸ್ತಿ மூவ் ஆவறது இது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இந்த சாரியே வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா இவ்வளவு சாரி வச்சிருக்கீங்க எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ்ோட கலெக்ஷன்ஸ் பாருங்க நிறைய இருக்குங்க கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சாரீஸ் வந்து நிறைய இருக்கு அடுத்த மாடல்னா இது சாட்டின் சில்க் இருக்கு சாட்டின் சில்க் இது ரொம்ப ரொம்ப சேல் ஆகுது தமிழ்நாடுல 38000 மினிமம் பில் பண்ணுங்க ஆமேல கலர் சாய்ஸ் இருக்கு கலர் சாய்ஸ் வந்து பாத்தீங்கனா இதுலயே வந்து பாத்தீங்கனா 5 இருந்து 6 கலர் சார்ட்ஸ் இருக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கனா green இருக்கு அதே மாதிரி பாத்தீங்கனா red இருக்கு நிறைய கலர் சார்ட்ஸ் இருக்குங்க அதே மாதிரி பாத்தீங்கனா கேட்டலாக் பாருங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கனா இதுதான் கேட்டலாக் இது வந்து பாத்தீங்கனா 5 பீசஸ்ங்களா செட்டுக்கு செட்டுக்கு 5 பீசஸ் வருது கேட்டலாக் எல்லாமே சாய்ஸ் பண்ணுங்க

4 5 கலர்ஸ் வரல்ல இதெல்லாம் 4 5 கலர்ஸ் வருது ஆ சாய்ஸ் இல்ல ஓகே ஓகே இது இது இருக்கு இது ரொம்ப ஹெவி கலர் வரும் வரும் ஃபுல்லா வந்து பாருங்க ஹெவி எல்லாம் ஹெவி இருக்கு எப்படி நான் இதெல்லாம் வந்தா நேர்ல வந்தா இப்படி ஃபேபிரிக் எல்லாம் தொட்டு பார்த்து எல்லாம் விரிச்சு காமிப்பீங்களா நீங்க நேர்ல இது என்னண்ணா செம்மையா இருக்கு இந்த சாரி எல்லாம் இது நியூ ஃபேமஸ் இருக்க ஸ்டடீன்ஸோ ஆஹ் ஹெவி ஒர்க்கோ ஜெர்கண்டோ ஹம் இது நல்ல எல்லாம் கலர்ஸ் உண்டு சிக்ஸ் கலர் உண்டு கலர் பழங்க கலர் இருக்கு ஆ இது ராமா கலர்ஸோ ஆ ஆ ராணி கலரு உம் காஜ்ரி கலர் ஆ ஸ்ரீ கிரீன் கலர் நியூ கலர் ஹம் டிசீஸ் நியூ கலர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலர் ஷர்ட் நிறைய கொடுக்குறோம் இல்லைங்களா இதே சரி நான் செமையா இருக்கேன் இது ஸ்டார்டின்ஸ் இருக்கேன் ஆ ஜெர்கண்ட் இருக்கேன் ம் நியூ க டார்க் கலர்ஸ் வரும் இல்லை ம் ரொம்ப மார்க்கெனாலே ரொம்ப சேல ஆகிறது தமிழ்நாடு இருந்தாலே தமிழ்நாட்டில் அது மாதிரி ஃபுல் சேல ஆகுறது சேலம் ஈரோடு ரொம்ப லெல்லா இருக்க ஆகிடும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க்கு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் இல்லைங்களா இதெல்லாம் எத்தனை கலர்ஸ்ண்ணா இருக்குது சிக்ஸ் கலர் வரும் இதுலேயே சிக்ஸ் கலர்ஸ்னு வரும் ஆ ஒன் எல்லோ ஃபுல் கலர்ஸ் எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் இருக்குப்பட்ட டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாறி மாதிரி இருக்கு மேலும் டீட்டெயில்ஸ்க்கு நீங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதுங்க எல்லா இதனோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரும் நம்ம நிறைய சாரீஸ் இருக்குங்க எல்லாமே நம்ம பிரிச்சு காமிக்க முடியாது ஒன்ஸ் ஒரு டைம் லைவா வந்து விசிட் பண்ணி பாருங்க ஃபேக்டரி அவுட்லெட்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கு வாங்க இது காட்டன் ஷாப் இருக்கு லினன் காட்டன் இருக்கு லினன் காட்டன் ரொம்ப சேல் ஆகுது ஏதோ தமிழ்நாடு ஃபுல் டிமாண்ட் இருக்கு ஃபுல் டிமாண்ட் லைட் கலர் டார்க் கலர் டிஜிட்டல் கலர் டிஜிட்டல் கலர் எல்லா கலர் வந்து இந்த கலர்ஸ் பாருங்க இது ஒரு ட்ராமா கலர் வந்து இது இஸ் ஒரு கலர் இது இஸ் சிக்கு கலர் இது இஸ் கிரீன் கலர் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் எல்லாம் வித் கேட்டலாக் கூட வந்திருது இல்லீங்களா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் எல்லாமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க வித்துக்கு வந்து கேட்லாக் கூட வந்துடுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர் சாட்ஸ் இருக்கு கலெக்ஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள் இன்னொரு மாடல் காமிங்க நான் பார்க்கலாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய சம்மருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே ரெடி பண்ணி வச்சுட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க அந்த அளவுக்கு டீச்சர்ஸ் ஒர்க் பண்ற பீப்புள்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா லைவா வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாளும் ஆறு டிசைன் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கு பாருங்க எவ்வளோ காட்டன் சாரீஸ் இருக்கு இதெல்லாம் எல்லாமே நம்ம பிரிச்சு பிரிச்சு காமிச்சுட்டு இருந்தோம்னா வீடியோ ஃபுல்லாக லென்த் ஆயிரும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு பொட்டிக் லெவல் காட்டன் சாரீஸ் தாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லைவா நீங்க சூரத்தில் இங்கேயுமே இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது ஒன்லி வந்து பெருனிக்காண்டியால மட்டும்தான் பார்க்க முடியும் கலெக்ஷன்ஸ் பாருங்க வீடியோலாம் அப்படியே மேம்போக்கா காமிக்கிறோம் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாத்தீங்க கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாக்கு பக்கமா எல்லாமே காட்டன் சாரீஸ் தாங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு யூனிக்கான கலெக்ஷன்ஸ்ல எல்லாமே இருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு மேலே டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும் வித் ப்ரைஸோட எல்லாம் நிறைய மாடல் அனுப்பிச்சு விடுறாங்க கிட்ட கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இது என்ன ஒர்க் சாரிங்களா

ஃபுல்லாக வந்து அவ்வளோ கலர்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க பாருங்க எவ்வளோ கலர் இருக்குன்னு வந்து வந்து அடுத்து டைம்சிட் பண்ணிங்க பாருவள பாருங்க ஒர்க் சாரி வந்து பாருங்க இது வந்து வந்து இதெல்லாம் நெட் ஐட்டம் இதுலயும் பாத்தீங்கன்னா கலர் சாட் நிறைய இருக்குங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ரெட்டு கிரீனு எல்லோ இது மாதிரி நிறைய கலர் சாட் இருக்குங்க நீங்க பாத்துக்கிட்டே இருந்தா நிறைய பாத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் வீடியோ இது ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்க ஒரு எலிஃபென்ட் வச்சது பாருங்க எலிஃபென்ட் வச்சதுலேயே வந்து பாத்தீங்கன்னா கிரீனு ரெட்டு இது மாதிரி எல்லாமே இருக்கு ஒர்க் சாரிலேயே பாருங்க எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அளவு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ் பாருங்க லைவா வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு மட்டும் பாருங்க இந்த ஒர்க் சாரீஸ் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கரெக்ஷன்ஸ் ஏ கலர் கலெக்ஷன்ஸ் ஏகப்படுத்துருக்குங்க எடுக்க எடுக்க வந்துகிட்டேதான் இருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவாக ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் சாரிலாம் பாருங்க அழகா ஒரு மிரர் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தக தக்க தக மின்னுது அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ்

நீங்கள் நிறையா பார்க்கணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது ஒன்ஸ் ஒரு டைம் பெருணிக்க வேண்டிய விசிட் பண்ணி பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் வெரைட்டி இருக்குன்னு மட்டும் பாருங்க எல்லா சரியும் நம்ம பிரித்து காமிக்க முடியாது கிட்ட கிட்ட வந்து பாருங்கள் வெரைட்டிஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க ஃபுல்லாக எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு மட்டும் நீங்கள் லைவா வந்து விசிட் பண்ணி பாருங்க இது ஜாஸ்தி சேல்ஸ் ஆகுது ஆ இது என்ன மாடல் ஜி இது ஷாட்டின்ஸ் இருக்கு லைட்ஸ் ஐட்டம் ம் லைட் சோபரோ கலர்ஸ் இருக்கு ம் சார்டேன் நியூ ஆ கலர்ஸ் இருக்கு சிக்ஸ் கலர் வந்து சிக்ஸ் கலர்ஸ் டிசைன் ரொம்ப இருக்கு ம் எவ்வளோ எவ்வளோ சரி வேணும்னா எவ்வளோ இருக்க ம் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் சாரீஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர் சாட்ஸ் வேணும்னா பாருங்க எவ்வளோ கலர் சாட்ஸ் வைக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் சாட்ஸ் இருக்குது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னா நேராக கிளம்பி சூரத் வாங்க சூரத் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மீட்டர்ஸ் தான் வந்து இவங்களோட ஃபேக்ட்ரி அவுட்லெட் இருக்கு நேரில் வர முடியாதீங்க ஜஸ்ட் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் உங்க கடையோட விசிட்டிங் கார்டோ அல்லது வந்து சாரீஸ் பிஸ்னஸ் போட்டீங்கன்னா போதும் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா போதும் ஆன்லைன் மூலியமாக நீங்க பிஸ்னஸ் பண்ணலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பெருனிக்காண்டியாலாம் நீங்கள் வந்து வாங்குறது மூலிமா ஒரு மேனூக்சரிங் ரேட்டுக்கே வாங்கலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு வாங்குறதோட வெரைட்டி டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க அது மட்டும் இல்லை ஒரு ப்ரீமியமான சாரீஸ் நீங்கள் வாங்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் தான் எவ்வளோ சாரீஸ் வெரைட்டிஸ் மட்டும் இருக்குன்னு மட்டும் பாருங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் சாரீஸ்லாம் வந்து பாருங்கள் எவ்வளவு மைன்யூட்டா வந்து ஒரு மிரருக்கு வச்ச மாதிரி அழகா வந்து வந்து ஸ்டோன் வச்சது அந்த சாரீஸ் எல்லாம் பாருங்க எவ்வளோ கலர் வெரைட்டிஸ் மட்டும் இருக்குன்னு மட்டும் பாருங்க லைவா நீங்க ஒன்ஸ் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க இவங்ககிட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் கலெக்ஷன்ஸ் கூட பாக்கலீங்க ஏன்னா வந்து எதை எடுக்கிறது எதை பாக்குறதுன்னே தெரியாது அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு லைவா ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க நேரில் வர முடியாதுங்க ஆன்லைன் மூலியமா விசிட் பண்ணலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சின்னு நம்புகிறோம் நம்ம தேடி தேடி ஒரு மேனுஃபேக்சர் ஹோல்சேலராக நம்ம எடுத்து போட காரணமே நீங்கள் வீட்டில் இருந்து ஒரு லாபகரமான பிஸ்னஸ் பண்ணோம் ஒரு தொழில் கூட தான் நம்ம எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நம்புறோம் மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூடவே அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ ஒரு மனுஃபேக்சர் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறோம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும் மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும் முடிஞ்சாலும் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க அடுத்த வீடியோ மீண்டும் சந்திப்போம் தேங்க்யூ பாய் பாய்